அவர் வந்து ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர். அவருக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க, போதை பழக்கம், குடி, தினந்தோறும் குடி, டெய்லி குடிச்சிட்டு வந்துட்டு மனைவியை வந்து அதுவும் அந்த பெல்ட்டால் அடிப்பார். அந்த சும்மா மட்டும் இல்லை, அவருடைய பேண்ட்டு ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு கொடுமையான ஒரு மிருகம் மாதிரியே வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அந்த அம்மா ரொம்ப பொறுமையானவங்க, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே தெரியாது பாவம். இப்படி இருக்கும்போது இதை இந்த சூழ்நிலையை அவருக்கு மாறி மாறி வந்துட்டு இருக்கு. தினந்தோறும் குடிக்கிறதும் அடிக்கிறதும் குடிக்கிறதும் அடி அவருக்கு ஒன்றுமே அவங்களுக்கு குழந்தைகள், காலம் குழந்தைகள் இருந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். அவருக்கு எந்த குழந்தையும் இல்லை. அதே அப்புறம் வந்து என்ன மாதிரியே ஒருத்தர் யாரோ சொல்லி அம்மா பகவானும் பரஞ்சோதியை பற்றி கண்டுபிடிச்சிட்டு அதில் வந்து பக்தரானார். அதுக்கப்புறம் தான் போய் பாட்டுகள் பாடுறது, ஒரு கையில் ஒரு முறம் வச்சுக்கினாரு. அப்படியே ஒரு வாழ்க்கை அப்படியே டேன் ஆயிடுச்சு, டே அண்ட் நைட் டிஃப்ரெண்ட். அது ஆனது பிறகு இந்த அற்புதத்தை அவர் சொல்றாரு, நான் வந்து அவங்களுக்கு பாத்திரம் விலைக்கு கொடுக்கறதும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லா பணிவிட செய்யறதும், மற்றபடி அவருடைய வேலையும் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அன்பான வாழ்க்கை. எங்கேயும் கூட வெளியில கூட்டம் போக மாட்டான். எல்லா இடங்களும் வெளியில போகிறதுக்கும், கடைக்கு போகிறதுக்கும், கோயிலுக்கு போகிறதுக்கும், கடைக்கு போகிறதுக்கும், எங்கேயும் ஒரு வாழ்க்கையை புதுசு கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. அதுக்கு எதுக்காகனா இப்பேற்பட்ட ஒரு மிருகத்தனமான மனம் இது. அவர் நல்ல மனுஷன், அவர் மேலே எந்த குறையும் இல்லை. ஆனால் அந்த மனசு வந்து கொடூரமான மனது ஆயிடுச்சு. அது வேற வசதி, பணம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர், நிறைய வகையில் அவர் கெட்ட வாழ்க்கையின் ஆரம்பம் ஆயிடுச்சு. நல்ல வாழ்க்கையிலேருந்து கெட்ட வாழ்க்கை. வசதி வரும்போது கடைசியில் அந்த பிரச்சனை ரொம்ப வந்துடுச்சு. அதுக்கு பிறகுதான் பகவானுடைய அனுபவத்தில் அவருடைய அருளில் மனமாற்றம் அடைஞ்சு அவர் மனிதனை மாதிரி பல ஆண்டு வாழ்ந்தார்.